அனைவருக்கும் வணக்கம். சனி தோஷம் விலக நளன் தமயந்தி கதையை கேளுங்க. போலாமா? ஸோ பார்ட் த்ரீங்க. தமயந்திக்கு வந்து சுயம்வரம் நடத்துகிறாரு தமயந்தியோட அப்பா பீமன். அந்த சுயம்வரத்தில் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. இளவரசர்கள், தேவர்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ அழகா இருப்பா தமயந்தி. தேவர்கள்லாம் வந்து தமயந்திக்கு யாரை பிடிக்கும்? நளனைத்தான் பிடிக்கும். ஸோ தேவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நளன் மாதிரி வேடமிட்டு சுயவரத்தில் கலந்துக்கிறாங்க. தமயந்திக்கு வந்து நளனை கண்டுபிடிக்கிறது சிறு குழப்பம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா நளன் மாதிரியே தேவர்களும் வேடமிட்டு போயிருக்கிறாங்க அல்லவா? ஆனால் அந்த சமயத்துல தான் தமயந்திக்கு ஒரு யோசனை வருது. அவருடைய ஆசிரியர் ஒரு டைம் சொல்லியிருக்கிறாரு, தேவர்கள் வந்து கண் இமைக்கவே மாட்டாங்க அப்படின்னு. ஆறு பேர் உட்கார்ந்துருக்காங்க, இளவரசர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, தேவர்கள் ஆறு பேர். அந்த ஆறு பேருமே நளன் மாதிரி இருக்கிறாங்க அல்லவா? தமயந்தி பார்க்குறா, அதுல அஞ்சு பேர் வந்து கண் இமைக்கவே இல்லை. ஸோ அது வந்து தேவர்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு ஆறாவதா இருக்கிறதா நம்முடைய நளன் அப்படின்னு சொல்லிட்டு நளன் மேல மாலையை போட்டுறா. அவ்வளோ அழகா ரெண்டு பேர்த்துக்கும் திருமணம் நடக்குது. தமயந்தி நளனை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றா, மாலை போட்டுறா. இரண்டு பேர்த்துக்கும் திருமணம் நடக்குது. திருமணம் நடந்து முடிஞ்ச பிறகு நளன் வந்து தமயந்தி கூட்டிட்டு தன் ராஜ்யத்துக்கு போறாரு. ஆனா தேவர்கள் ஏமாற்றம் அடைந்தார்கள் அல்லவா? படு கோபம் யார் மேல? நளன் மேல. தமயந்தி நமக்கு கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு நளன் மேல அந்த கோபத்தை காமிக்கிறாங்க. கிளம்பிடுறாங்க கோபமா. சனி பகவான் வந்து எப்படியோ ஒன்று நளனை வந்து நாம என்ன பண்ணணும், நமக்கெல்லாம் வந்து போட்டு வாட்டி வதைக்கிறாருல்ல, அந்த மாதிரி நளனை ஏதோ ஒன்று பண்ணணும்னு சனி பகவான் சனி பகவானும், ஏன்னா தேவர்கள் ஒருவராக சனி பகவான் வந்தாரு, தமயந்தி சனி பகவானுக்கு மாலை போடல. கரெக்டாக நளன் கண்டுபிடிச்சி போட்டுறாங்க தமயந்தி. ஸோ நளன் மேலே சனி பகவானுக்கு பயங்கர கோபம். அடுத்த தொடரில் பார்க்கலாமா?